கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்து நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் வந்து கர்த்தருடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து தான் நாம் ஆழமாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடைசியாக நாங்கள் பார்த்தோம் அஞ்சாவது காரியம் என்னென்றால் இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, அதாவது ரட்சிப்பு என்னும் தலைக்கவசம். அது பாருங்கள், எப்படி சரீரத்துக்கு தலை முக்கியமோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரட்சிப்புக்கு இயேசு வந்து என்னுடைய தலையாக இருக்க வேண்டும். அவர் தான் வந்து என்னை நடத்த வேண்டும். அவர் மூலமாகத்தான் நான் செயல்பட வேண்டும். எல்லாம் வந்து இயேசு தான் என்னை நடத்த வேண்டும். அப்போ தான் என்னோட ரட்சிப்பு வந்து பாதுகாக்கப்படும், என்னோட ரட்சிப்பு பூரணப்படும். ஆகவே அதுக்கு தான் நாம் கவனமாக இருக்க வேணும், ரட்சிப்பு பாதிக்கப்படாதபடிக்கு. அதான் பிரசங்கிலே நாங்கள் பார்த்தோம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அது முடிவு நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாம் நம்முடைய ரட்சிப்பை ஆரம்பித்திருக்கிறோம், ஆனால் அதை எப்படி முடிக்கப் போகிறோம் என்று தான் முக்கியம். அப்போ அந்த ரட்சிப்பை கெடுக்கிறதுக்கு தான் பிசாசு வந்து பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மை விழுங்க பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மை வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்க பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போ அதெல்லாம் வந்து கவனமாக நாம் இருக்க வேண்டும். நாம் ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் நாம் பரலோகத்துக்கு போக முடியாது. அப்போ இந்த ரட்சிப்பு தான் வந்து நாம் பரலோகம் போவதற்கு டிக்கெட்டாக இருக்கிறது. அது இல்லாமல் நான் போக முடியாது. பாருங்க, இன்றைக்கு நாம் விமானத்தில் போகும்போது பாஸ்போர்ட்டோ டிக்கெட்டோ இல்லாமல் வந்து நம்மை விட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் விட முடியாது, அவங்க விட மாட்டாங்க. அதே போல தான் வந்து பரலோகத்துக்கு நான் போக வேணுமெண்டா என் ரட்சிப்பை நான் இழந்து போகக்கூடாது. ரட்சிப்பை நான் இழந்தேன்னு சொன்னேன்டா நான் போக முடியாது. என்ன பணக்காரனாக இருந்தாலும் எந்த படிப்பு படித்தாலும் வந்து அது செல்லுபடியாகுது. நீங்கள் டாக்டருக்கு படிச்சிருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், உலகத்தில் பல காரியத்தை நீங்கள் சாதிச்சிருக்கலாம், கர்த்தருக்குன்னு ஊழியம் செய்திருக்கலாம், பல சபைகளை நீங்கள் கட்டியிருக்கலாம். ஆனால் உங்களோட ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் நீங்கள் பரலோகம் போக முடியாத வேதம் சொல்லுகிறது. அப்போ ரட்சிப்பு வந்து முக்கியமாக தான், முடிவு பரிய நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ நம்முடைய ஆத்தும ரட்சிப்பு முக்கியம். அதான் நாங்கள் பார்த்த நாங்கள் அப்போ அதை நான் பார்த்தோம், தேவனுக்கேற்ற துக்கம் நமக்கு இருந்தால்தான் என்னுடைய ரட்சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படும். தேவனுக்கேற்ற துக்கம் என்ன செய்யும் என்னென்னா நான் மனம் திரும்புவதற்கு அதை என்னை நடத்தும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மனம் திரும்பி நான் வந்து ரட்சிப்புக்கு ஏதுவாக நான் நடக்கிறதுக்கு தேவனுக்கேற்ற துக்கம் என்னை நடத்துமான பாருங்க. அப்போ இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக நாம் வந்து உலக காரியத்துக்காகத்தான் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த உலக துக்கம் பார்த்தீங்கன்னா தான் லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குறதுன்னு சொல்லி நாம் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அதை பார்த்தீங்க உண்மைதான். அது பார்த்தீங்க உலக துக்கம் பார்த்தீங்கன்னா கர்த்தரிடத்தில் சேராதபடிக்கு பாருங்க, ஜ பாருங்க உலகத்துக்கு பின்னால் போகிறவர்கள் பாருங்க, ஒழுங்காக ஜெபிக்க மாட்டார்கள், வேதத்தை வடிவாக வாசிக்க மாட்டார்கள், தியானிக்க மாட்டார்கள், வேதத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு சொல்லி பரிசோதித்து பார்க்க மாட்டார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாய் மாத்திரம் ஆண்டவரை தேடிட்டு மற்றபடி விட்டுருவார்கள். அப்படி மற்ற கிழமை நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு பின்னாலே போய் கொண்டிருப்பார்கள். பணம் சம்பாதிப்பது அவங்க நோக்கமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தங்களுக்கென்று ஒரு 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 சொத்தை சேர்ப்பது அவங்களுக்கு ஒரு நோக்கமாக இருக்கும், தங்களுக்கு ஒரு பேர் உண்டாக்குவது ஒரு நோக்கமாக இருக்கும். அப்போ அதுக்காகவே ஓடிக்கொண்டே இருப்பார். அப்போ அது பார்க்கும்போது அப்போ இயேசு அவர்களை நடத்த மாட்டார், உலகம்தான் அவர்களை நடத்தி கொண்டு போகும். அப்போ அப்படிப்பட்டவர்களை தான் நடக்க என்னென்றா மரணத்தை அது உண்டாக்குறது. அவர்களுக்கு ஆவிக்குரிய ஒரு மரணம் அவனோட வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அப்போ இதுக்கு நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ ரட்சிப்புக்கு வந்து ரட்சிப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் எனக்கு தேவனுக்கேற்ற துக்கம் இருக்க வேண்டும். இன்றைக்கு நான் ஜெபிக்கவில்லையே, இன்றைக்கு நான் வேதம் வாசிக்கவில்லையே என்று சொல்லி அதால் ஒரு துக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா சங்கீதம் ஐம்பத்தோராம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் தாவீது ராஜா இப்படியாக சொல்கிறார் அவருடைய ஜெபத்திலே, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்க, அப்ப ரட்சிப்பு பாதிக்கப்பட்ட உடனே அவர் அதை உணர்ந்து கொண்டார். என்ன சந்தோஷம் இல்லாமல் போய்விட்டது. அப்ப உடனே அவர் என்ன செய்கிறார்னா உணர்ந்து கொண்டார், சந்தோஷத்தை இழந்து போய்விட்டார். உடனே தான் ஜெபிக்கிற, ஆண்டவரே உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இன்றைக்கு பாருங்க, நம்முடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் கூட நமக்கு அது வந்து பார்த்து அது குறித்து எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ஆனால் உலக ரீதியாக நாம் பாதிப்பு வந்தால் பாருங்க எவ்வளோ கவலையோடு நாம் இருக்கிறோம். பாருங்க, சில நேரம் பார்த்தீங்கன்னா சில கள்ளர்கள் வந்து வீட்டை கொள்ளையடிச்சு போவார். பாருங்க, எவ்வளோ ஒரு உலகமே உடைந்து போ மாதிரி அவர் நிலைமை அவர்களுக்கு இருக்கும். எல்லாத்தையும் இழந்து போன மாதிரி அவர்கள் மைண்ட் வந்து குழம்பி போய் பாங்கு இருப்பார்கள். அதே நேரம் வந்து ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் அதை குறித்து எந்த ஒரு கரிசனை இல்லாமல் இருப்பார்கள். நார்மலாக சராசரியாக நார்மலாக அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தாவீது ராஜா பாருங்க, பாவம் செய்து அவர் பாவம் செய்துட்டார். நாத்தானாலே அவர் உணர்த்துவிக்கப்பட்ட போது உடனே அவருக்கு பார்த்தீங்கன்னா உடனே தேவன சமூகத்தில் போய் கதறுகிற, ஆண்டவரே உங்களுடைய இரட்சணியின் சந்தோஷத்தை எனக்கு தாரும். வேண்டாம், ரட்சிப்பு வந்து ஒரு சந்தோஷம் உள்ளது. அந்த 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 உலக ரீதியாக அந்த சந்தோஷத்தை எடுக்க முடியாது. அந்த ரட்சிப்பில் இருக்கிற அந்த சந்தோஷம் பாரு, உலகம் அந்த தர அந்த சந்தோஷம் தர முடியாது. அது ரட்சிப்பினாலே தான் அந்த சந்தோஷம் வரும். அதை அவர் இழந்து போனபடியால் தான் தாவீதுராஜர் சொல்லுகிறார், ஆண்டவரும் இரட்சணியின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவர் கதறி ஜெபிக்கிறார். அப்போ என்னோட ரட்சிப்பு பாதிக்கப்படும் போது ஒரு துக்கம் எனக்கு உண்டாக வேண்டும். அது இன்றைக்கு உங்களுக்கு அந்த துக்கம் இருக்கா? உங்களோட ரட்சிப்பு பாதிக்கப்படும் போது ஒரு துக்கம் உங்களுக்குள் வருதா? பாருங்க, அப்படி வந்தால் நீங்க பார்த்தீங்கன்னா சரியான வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்கள். ஏண்டா தேவனுக்கேற்ற துக்கம் என்ன நடக்கும்னா மனம் திரும்புவதற்கு நம்மை நடத்தும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ரட்சிப்பில் வந்து உங்களுக்கு துக்கம் இல்லாமல் இருப்பு இருக்கிறீங்களா? நீங்கள் ஜெபிக்காமல் வேதம் வாசிக்காமல் நீங்கள் பாருங்கள், ப பல நாட்கள் ஜெபிக்காமல் இருக்கும்போது அல்லது பல நாட்கள் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்காமல் இருக்கும்போது ஒரு துக்கம் உங்களுக்கு வருதா? சில பேர் துக்கமே இருக்காது. அதை வாசிச்சா என்ன வாசிக்காவிட்டா என்னன்னு சொல்லி அவங்க தங்களோட பாட்டி திரும்ப திரு திரிவார்கள். அப்படிப்பட்டவர்கள் நான் சொல்லுகிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக கா இதில் நீங்கள் இருக்கிறீர்கள், லௌகீக காரியத்தில் இருக்கிறீர்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, உலக துக்கமும் மரணத்தை உண்டாக்குறது. அப்போ நீங்கள் பிழையான வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு நாள் ஜெபிக்கவில்லைன்னு சொல்லி நீங்கள் துக்கப்படாமல் இருக்கிறீங்களா? பிழையான வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை திறந்து வாசிக்கவில்லை என்று நீங்கள் வாசிக்கவில்லையா? அப்போ நீங்கள் பார்த்தீங்க அதால் ஒரு துக்கம் உங்களுக்கு வர இல்லை, ஒரு உணர்வு உங்களுக்கு வர இல்லை என்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக ரீதியாக நீங்கள் மரணத்தை அடைகிறீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மரணத்தை நீங்கள் அடைகிறீர்கள். தான் லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்குறது. ஆனால் உலக உலக ரீதியாக ஒரு பாதிப்பு வந்தால் நாங்கள் உடனே துக்கமாக இருக்குமா நமக்கு. அப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறதுன்னா நம்மை அழிவுக்கு நேராக நடத்துகிறது. அப்போ மிகவும் இதுக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் நாங்கள் அஞ்சாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், இந்த காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் ஆவியின் பட்டத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக மிச்ச காரியத்தெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும். அதை நம்மை ஆராய்ச்சி நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த காரியத்தெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்து ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும். ஆறாவது காரியம் அதான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. பிரச்சனை மேலும் தலைச்சீர். அதான் நாங்கள் இப்போ பார்த்து நாங்கள் அஞ்சாவது காரியம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால் ஆறாவது காரியம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக வருகிறது ஆவியின் பட்டயம் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லி. பாருங்க, முதல் நாங்கள் பார்த்தோம் என்னென்றால் சத்தியம் என்னும் கச்சையை கட்ட வேண்டும். அதாவது கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம் அது முக்கியம் என்று நாங்கள் பார்த்தோம். கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் சொல்லி. ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதாவது குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். மூன்றாவது வந்து சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அதாவது என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைப்படி இருக்கான்னு சொல்லி அது கவனமாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைப்படி என்னுடைய வெளி வாழ்க்கை இருக்க வேண்டும். என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கை வெளியில் நாங்கள் போகும்போது கர்த்தருடைய வார்த்தைப்படி இருக்க வேண்டும். அதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் நாலாவது வந்து விசுவாசமேனும் கேடகத்தை பிடித்து கொண்டு நாம் நிற்க வேண்டும். அப்போ விசுவாசத்தில் நமக்கு உறுதி இருந்தால்தான் நாம் நிற்க முடியும். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ விசுவாசம் பலவீனமாக இருந்தால் நாம் நிற்க முடியாது. அது மிக முக்கியம். விசுவாசம் வந்து பலப்பட வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து நாம் பரலோகத்துக்கு போவது கேட்ட விதமாக என்னுடைய விசுவாசம் வந்து பார்த்திங்கன்னா பலன் உள்ளதாக இருக்கும். அந்த விசுவாசம் பலனாக இருக்கும் போது நான் பரலோகத்துக்கு போகத்தக்க விதமாக அதை எனக்கு உதவி செய்யும். ஸோ அஞ்சாவது நாங்கள் பார்த்தோம் என்னென்றால் இரட்சணியம் எனும் தலைச்சிராவை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது ரட்சிப்பு வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். என்னோட பிசாசு எங்கேன்னு நிற்கிறான் நம்முடைய ரட்சிப்பை கெடுக்க, நம்முடைய திசையை திருப்பி விடுவதற்காக அவன் காத்து கொண்டிருக்கிறான். என்ற இந்த ரட்சிப்பு தான் வந்து நான் பரலோகம் போவதற்கு இந்த ரட்சிப்பு எனக்கு மிக முக்கியம். அதனால் தான் இந்த ரட்சிப்பை நான் வந்து கவனமாக நான் பாதுகாக்க வேண்டும் இந்த ரட்சிப்பை. ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேணும்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்போ ஆவியின் பட்டயத்தை எப்படி நாம் எடுத்து பயன்படுத்த வேண்டும் அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, முதல் அஞ்சு காரியங்கள் நாம் தரித்தால்தான் ஆவியின் பட்டயத்தை எடுக்க எனக்கு திராணி உண்டாகும். அதான் முதல் நாங்கள் பார்த்தோம் உங்களுக்கு முதல் சொன்ன காரியங்கள். அஞ்சு காரியத்தை நான் தரித்தால்தான், அதாவது ஆவியின் பட்டயத்தை எடுக்கத்தக்க எனக்கு அந்த திராணி, அந்த பலன் எனக்கு உண்டாகும். அவன் அஞ்சு காரியத்தை நான் சரி செய்யாட்டா, அஞ்சு காரியத்தை நான் வந்து தரிக்காட்டால் ஆவியின் பட்டயத்தை எடுக்க எனக்கு திராணியும் இருக்காது, பலனும் இருக்காது. பாருங்க, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, இயேசு வந்து பிசாசினால் சோதிக்கப்படும் போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்தாருன்னு சொல்லி அந்த காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் மூணுலேருந்து பத்துள்ள அந்த காரியத்தை நாங்கள் பார்க்க முடியும். பாருங்க, பிசாசு வந்து பார்த்தீங்கன்னா இயேசுவை சோதிக்க அவன் வந்து நிற்கும் போது பாருங்க, அவர் செய்த ஒரு காரியத்தை நான் ஆச்சரியமாக இருக்குது. இயேசு பார்த்தீங்கன்னா அப்பொழுது மூன்றாம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதி உத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, அப்ப பிசாசு ஒரு ஒரு காரியத்தை சொல்லும் போது, ஒரு ஒரு காரியத்தினாலே சோதிக்கும் போது அவர் பார்த்தீங்கன்னா அவர் எதை பயன்படுத்தினார் என்றால், எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ அவர் எப்படி பிசாசை அவர் ஜெயித்தார் என்று சொன்னால் ஆவியின் பட்டயத்தினாலே. பாருங்க, அவர் வந்து வசனத்தை கொண்டு தான் அவர் என்ன செய்கிறார், பிசாசை எதிர்த்து நிற்கிறார். பாருங்க, அதான் இயேசு நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர் நமக்கு காட்டுகிறார் எப்படி நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா பிசாசுடைய அந்த அவனுடைய அம்புகளுக்கும் அவனுடைய காரியங்களுக்கும் நான் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை நாம் எடுக்க வேண்டும். பாருங்க, எப்படி இயேசு எடுத்தாரோ அதே போலத்தான் என்னுடைய அன்றாண்ட வா ஜெபத்திலே தேவனுடைய வசனத்தை கொண்டு நான் ஜெபிக்க வேண்டும். அது முக்கியம். தேவனுடைய வசனத்தை கொண்டு நான் ஜெபிக்க நாம் பழக வேண்டும். இன்றைக்கு நாம் பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்கிறோம். அப்போ நாம் வந்து தேவன் இயேசு கிறிஸ்து எடுத்து சொன்ன செய்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை போல நாம் என்ன செய்ய வேணும் என்றால், பிசாசு நம்மை சோதிக்கும் போது, இப்படியான பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது இயேசு எப்படி அவர் செயல்பட்டார் என்றால் வசனத்தை எடுத்தார் அவர். அதான் சொல்லி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே என்று சொல்லி பிசாசை அவர் மேற்கொண்டார். இதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இயேசு நமக்கு பார்த்தே ஒரு முன்மாதிரியாய் நமக்கு அவர் காட்டியிருக்கிறார் எப்படி நாம் ஜெபிக்க வேணும், எப்படி நாம் போராட வேணும்னு சொல்லி, எப்படி நாம் ஆவியின் பட்டத்தை எடுக்க வேணும் என்று சொல்லி நாம் வந்து அதை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நாம் ஜெபிக்கிறோம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கப்பட்ட ஜெபத்தை தான் நாம் செய்கிறோம். பாருங்கள், இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் இருந்தால் அந்த பத்து வருஷத்தில் நாங்கள் பலவிதமான அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் சில அனுபவங்கள் இருக்கும், சில காரியங்கள் நாங்கள் நல்ல ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். அது எப்படின்னு சொன்னா நம்ம பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்கிறவர்களாக இருப்போம். பாரு, ஒரு தேசத்துக்காக ஜெபிக்க வேணும் என்றால் அதுக்கென்று நாம் ஜெபம் செய்து நாங்கள் பழக்கப்பட்டு இருப்போம். அப்போ நம்முடைய இருதயம் அது சேராமலே நம்முடைய வாயாலே மாத்திரம் நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். அப்போ இருதயம் வந்து அதோடு சேராது, ஆனால் நம்முடைய வாய் வந்து அதுக்கேற்ற விதமாக ஜெபிச்சு கொண்டிருக்கும். ஏன்னா பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்கிறபடியால் அந்த நாவு அதுக்கேற்ற விதமாக ஜெபத்தை செய்யும். ஆனால் என்னுடைய இருதயம் அதோடு இணைந்திருக்காது, ஆவியானவர் என்னோடு இணைந்திருக்க மாட்டார். அப்போ இதுதான் இன்றைக்கு நாம் அதிகமாக நாம் செய்கிறோம். பாருங்கள், சில சில பிரச்சனைகளுக்கு ஜெபிக்கும் போது, தேசங்களுக்கு ஜெபிக்கும் போது, சபைகளுக்கு ஜெபிக்கும் போது நாம் என்ன செய்கிறோமோ அந்த பழக்கப்பட்ட ஜெபத்தையே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த ஆயக்காரனும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பழக்கப்பட்ட ஜெபத்தை தான் அவன் செய்தான். வாரத்து ரெண்டு முறை நான் உபவாசிக்கிறேன்னு சொல்லுகிறான், தசமா எல்லாத்தையும் நான் செலுத்துகிறேன்னு சொல்லுகிறான். அதில் ஒரு பழக்கப்பட்ட ஜெபத்தை அவன் செய்கிறான். அது அப்போ அப்படி நாம் ஜெய செய்யக்கூடாது. பாருங்க, என்ன இயேசு கிறிஸ்துவை போல நாம் வசனத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, வேதத்தில் பல இடங்களிலே எல்லாத்துக்கும் வசனம் இருக்கிறது. தேசத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு வசனம் இருக்கிறது, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறதுக்கு வசனம் இருக்கிறது, என்னுடைய சொந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஜெபிக்க வேண்டிய வசனங்கள் இருக்கிறது, சபைக்காக ஜெபிக்க வேண்டிய வசனங்கள் இருக்கிறது. ஸோ இப்படி பல காரியங்களுக்காக, நம்மளுடைய வியாதிகள் இருக்கா, சரீர பலவீனங்கள் இருக்கா, சோர்வுகள் இருக்கா, ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வசனம் இருக்கா. அப்போ அதான் ஆவியின் பட்டத்தை நாம் எடுத்தால்தான் இயேசுவை போல நாம் பிசாசை மேற்கொள்ள முடியும். எங்களுக்கு அந்த திராணி உண்டாகும். அதுக்குத்தான் இயேசு நமக்கு முன்மாதிரியாக நமக்கு காட்டியிருக்கிறார். பிசாசு சோதிக்க வரும்போது இயேசு த வந்து தன் வசனத்தை எடுத்து அவர் ஜெயித்தார், ஆவியின் பட்டத்தை எடுத்து ஜெயித்தார். அப்போ அதே போல தான் நானும் நீங்களும் வந்து இப்போ நாம் செய்ய வேண்டும் இந்த கடைசி காலத்திலே. ஸோ மிச்ச கருத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.